அதாவது கிராமத்தில் தான் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில் வந்து உட்கார முடியும். இதுவே நகரத்தில் நீங்கள் இப்படி உட்காரவே முடியாது. கொசுக்கடி வந்து கொசுக்கள் வந்து மக்களை நகரங்களில் வீட்டுக்கு வெளியில் வந்து உட்கார விடாது, உட்காரவே முடியாது. அதாவது தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா நகரத்தில் வாழ்கிறவர்கள் எப்படி ஒரு நாலு கோடியோ அஞ்சு நாலு கோடி பேராக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு கோடி பேராக சி நகரம்னா சிறுநகரம், பெருநகரம், மாநகரம் எல்லாம் தான். இங்கே எல்லாமே கொசு தொல்லை. வீட்டுக்கு வெளியில் ஒரு இரவு ஏழு மணிக்கு மேலே யாராலையும் உட்கார முடியாது. உட்காருவதற்கு அந்த கொசுக்கள் அனுமதிக்காது. அப்போ வீட்டுக்குள்ளே போய் புகுந்துப்பாங்க. அப்போ மன அழுத்தம் அதிகமாகும். இந்த நகரங்களில் வாழ்கிறவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகும். இது அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு இது ஒரு காரணம். ஏன் அடிக்கடி தலைவலி வருது? நகரங்களில் வாழ்கிறவர்களுக்கு வரும். ஏன்னா அவங்க பெரும்பாலும் திறந்த வெளியில் இரவு நேரங்களில் இருப்பதில்லை, திறந்த வெளியில் இருப்பதில்லை. பகல் நேரத்துலையும் வீட்டுக்குள்ளேயே புகுந்துப்பாங்க. பகல் நேரத்துலையும் அறைக்குள்ளே இருப்பாங்க. வெ வெளியில் வீட்டை விட்டு வெளியில் அதிகமாக வர மாட்டாங்க, அல்லது வேலை செய்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. திறந்த வெளியில் இருப்பது நகரங்களில் வாழ்கிற மக்களுக்கு மிக மிக குறைவு. அதுவே கிராமத்துலன்னா பகல்லையும் சரி பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுவாங்க, பழகுவாங்க. அதுபோல் இரவு நேரத்துலையும் வீட்டுக்கு, இப்போ நான் கூட இரவு நேரத்தில் வீட்டுக்கு வெளியில் தான் உட்காந்துருக்கேன். ஒரு கொசு தொல்லை ஒன்றும் இல்லை. பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் நகரத்தில் தான், ஒரு நகரத்தில் தான் வசித்து கொண்டிருந்தேன். அங்கே அவ்வளோ கொசு தொல்லை. இப்போ நான் இங்கே வந்து வீட்டில் கொசு வலை கொசு வலை அடிக்கவே இல்லை. ஆனாலும் கொசு தொல்லை இல்லவே இல்லை. நல்ல சுத்தமான காற்று கிராமத்தில். அப்போ இங்கே மன அழுத்தம் மிக மிக குறைவு. ஒரு அமைதி, ஒரு உச்சகட்ட அமைதியை நீ கிராமத்தில் வாழ்ந்தால் மட்டும்தான் பெற முடியும். அமைதிங்கிறது வந்து உன் மனம் மட்டும் சம்மந்தப்பட்டது விஷயம் கிடையாது, நம்ம வாழுகிற இடமும் சம்மந்தப்பட்டது. எதற்காக வந்து இப்போ ரஜினிகாந்த் வந்து இமயமலைக்கு போகிறார். இமயமலைக்கு அங்கே அமைதி கிடைக்கும்னு நினைக்கிறார்ல. ஆனால் இமயமலைன்னா அது ஒரு காடு, அங்கே அமைதி கிடைக்கும். காடு எங்கே இருந்தாலும் அது அமைதி கிடைக்கும். இமயமலையில் தான் இல்லை, எல்லா காடுகள்லையும் சரி. அதுபோல் கிராமங்களில் மனிதர்களுக்கு தேவையான அமைதி கிராமத்தில் கிடைக்கும், அது போதும். அதையும் தாண்டி ஒரு உச்சக்கட்ட தே அது தேவையில்லாத அமைதி, அது காடுகளில் கிடைக்கிற அமைதி. இமயமலையெல்லாம் போகிற அது தட கிராமத்திற்கு சென்று வசிக்க வேண்டும். அங்கே தான் உங்களுக்கு உச்சக்கட்ட அமைதி கிடைக்கும். நீங்கள் பெரும்பாலும் திறந்த வெளியில் இருப்பீங்க. ஒரு ஒரு பறவை வந்து கூண்டிலிருந்து வெளிப்பட்ட மாதிரி, சிறகடித்து வானத்தில் பறந்தா மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு தரும். ஒரு கிராமத்தில் இருப்பது என்பது ஒரு கூண்டு பறவையை வந்து கூண்டுக்குள்ளேருந்து திறந்து விட்டால் எப்படி இருக்கும், அது போல தான் நகரங்கள் என அனைத்தும் கூண்டுகள் தான். இரவு நேரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியவே வர முடியாது, வெளியில் வந்து உட்கார முடியாது. அவ்வளோ கொசு உங்களை விடாது, பயங்கரமாக கடிக்கும். அப்போ நீ அங்கே வாழ்கிற மக்கள் அதுக்கு பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி எப்போவுமே அவங்க பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேச மாட்டாங்க, எப்போவுமே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி பல்வேறு வகையில் தங்களை தாங்களே சிறைப்படுத்தி கொள்கிற ஒரு வாழ்க்கை முறை தான். யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நகரங்களில் வாழ்கிற மக்களுக்கு நம்பிக்கை இருக்காது, திருட்டு பயம் அதிகம். அதுவே கிராமத்தில் வசிக்கிற மக்களுக்கு வந்து திருட்டு பயம் வந்து மிக மிக குறைவு. இப்படி ஒரு அமைதி எங்கே இருக்குது அப்படின்னா அது நான் கிராமத்தில் தான் இருக்குது. கிராமத்தில் இருந்தாலே உங்களுக்கு வந்து தலைவலி வருவது அடிக்கடி தலைவலியே வராதுன்னு தான் சொல்லணும். இங்கே வந்து பெரும்பாலும் can water கிடையாது. இதே கிராமத்தில் எல்லோரும் இந்த போர் வாட்டர் அப்படி தான் குடிக்கிறாங்க. கண அதனால் வந்து சுத்திகரிக்கப்படாத குடிநீர் அது நல்லது தானே. இந்த மாதிரி பல வகையிலும் கிராம வாழ்க்கை உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்திற்கும் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிராமத்தில் வாழ்வது என்பது கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.